நமஸ்காரம். இன்னைக்கு நான் புதினா கார சட்னி பண்ண போகிறேன். அதுக்கு கால் கிலோ பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, புதினா ஒரு கட்டு, வறுக்கிறதுக்கு மூணு வெத்த மிளகா, கொஞ்சம் க ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. அடுப்பு பற்ற வச்சுட்டு இருப்பச்சட்டி போட்டிருக்கேன். அதில் வெத்த மிளகாவையும் கடல வெத்த மிளகா முதல்ல போடுறேன். அப்புறம் கடலப்பருப்பு தள்ளிக்க. அதை வறுத்த பிறகு வெங்காயத்தை போடலாம். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டால் கூட நல்லாயிருக்கும். திருப்பி வெங்காயம் போடுறேன். வெங்காயம் இந்த நாலு பல்லு பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கிடுது வெங்காயம். இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பு போட போகிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட போகிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அது ஒரு கலரு கலரிட்டு அப்புறமா வந்து புதினாவை போட போகிறேன். புதினாவை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா அலம்பிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு அந்த வெங்காயத்தில் போடணும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர கலரி விடணும். கலரி விட்டுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் எல்லாம் வதங்கணும். தக்காளி, பச்சை மிளகா, புதினா, வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கணும். ரெண்டு நிமிஷம் அடுப்புலயே இருந்து நல்லா கலரி விட்டு வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணணும். கொஞ்சமாக புளி போட்டால் நல்லா இருக்கும். ஊற வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விடுறேன்.
மீடியமாக வச்சு எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் அதை வ கிளறி விடணும். நல்லா வதங்கின பிறகு ரெண்டு நிமிஷம் கிளறி விடணும். வதங்கின பிறகு தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். எல்லாமே நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆற வச்சுட்டு அரைக்கணும். அரைச்ச உடனே காமிக்கிறேன்.
இப்போ Pudhina Kaara Chutney ரெடி. இது இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.